நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய இலங்கை பயணம் ஒரு மாபெரும் வெற்றி பயணமாக மாறியுள்ளது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ நான் பேச போகிறேன் நண்பர்களே. இதுக்கு முன்னாடி மூன்று முறை நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீலங்கா போயிருக்கிறாரு. ஆனால் எந்த விசிட்டுமே இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்ததில்லை. நம்மளுடைய பிஎம்மும் ஸ்ரீலங்காவினுடைய பிரசிடென்ட் திசநாயகேவும் நிறைய முக்கியமான முடிவுகள் எடுத்திருக்கிறாங்க. அந்த முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா சீனாவுக்கு மாபெரும் ஒரு பின்னடைவை, ஒரு பாதகமான ஒரு முடிவாக, சீனாவுக்கு அது பாதகம் அப்படி அமைஞ்சிருக்கு. முதல் முக்கியமான விஷயம், ரெண்டு நாடுகளும் போட்ட ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாடுகளுக்கும் இடையில டிஃபென்ஸ் கோஆப்ரேஷனை அதிகப்படுத்தணும். அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு சிறப்புமிக்க ஒரு டிஃபென்ஸ் கோஆப்ரேஷன் அக்ரிமெண்ட்டை இரு நாடுகளும் போட்டிருக்கிறாங்க இந்த சனிக்கிழமை. இது எதற்கு இந்த அக்ரிமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில ஜாயிண்ட் மிலிட்ரி எக்ஸசைஸ் நடக்குது, போர் பயிற்சிகள் வந்து நடக்குது, அப்புறம் ஹை லெவல் விசிட் வந்து நடக்குது, இங்கே இருக்கக்கூடிய போர்க்கப்பல் ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய போர்ட்டுக்கு போகும், இந்த மாதிரிலாம் நடக்குது. அது எதையுமே பெரிய அளவுக்கு வரையறை செய்யப்படலை. இப்படி இருக்கணும், இந்த மாதிரி நம்ம செயல்படுத்தணும், இந்த முறையில் போகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அது எல்லாத்தையுமே ஃபார்மலைஸ் பண்ணுற ஒரு முக்கியமான ஒரு டிஃபென்ஸ் கோஆப்ரேஷன் அக்ரிமெண்ட்டை நேற்று போட்டிருக்கிறாங்க. டிஃபென்ஸுக்கு, அதாவது ரெண்டு நாடுகள் டிஃபென்ஸ் ஓரியன்டாக ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய நட்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில இந்த டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப்பை பெரிய அளவுக்கு அதிகப்படுத்துவதற்கு இரு நாடுகளும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்ரீலங்காவினுடைய பிரசிடென்ட் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, எங்களுடைய நாட்டை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதில் முதல் விஷயம் என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இப்போ சீனாவினுடைய போர்க்கப்பல்களுக்கு, போர்க்கப்பல், உளவு கப்பல், முக்கியமாக உளவு கப்பலை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், அதற்கு அனுமதி இல்லை அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ கடந்த ஒரு ஓராண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா வந்து சீனாவினுடைய அந்த உளவு கப்பல்களுக்கு அனுமதிக்க அனுமதி வழங்கலை. நாங்கள் வெளிநாட்டு கப்பல்களுக்கு அனுமதி மறுக்கிறோம், ரிசர்ச் ஷிப்புக்கு அனுமதி மறுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பொத்தாம் பொதுவாக ஒரு ரூல் வந்துட்டு போட்டாங்க. ஆனால் முக்கியமாக சீனாவினுடைய கப்பல்கள் வரவிடாமல் தடுப்பதுக்கு தான் அந்த ரூலு. இப்போ அது இன்னமும் வந்து இவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வரப்போகிற காலங்களில் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், சீனாவினுடைய கப்பல்களுக்கு இனிமேலும் அனுமதி கிடையாது அப்படின்றத பெரிய அளவுக்கு உறுதி செஞ்சிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்தியா வந்து நாங்கள் கஷ்டப்பட்டப்போ பெரிய அளவுக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க, அதை வந்து நாங்கள் என்றைக்கும் மறக்க மாட்டோம், அதை நாங்கள் நினைவு கூர்ந்துகிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட், எங்களுடைய நாட்டை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்ல, அதில் சீனா சீனா மட்டும் வச்சு வந்து நம்ம பார்க்கக்கூடாது, சீனா தான் இலங்கையை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. பாகிஸ்தானும் பெரிய அளவுக்கு இலங்கையை பயன்படுத்த முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. எப்படி இந்தியாவுக்கு எதிராக அவங்களுடைய ஐஎஸ்ஐ உளவு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரேடிக்கல் இஸ்லாம் அப்படின்றவனை வச்சு, அதாவது இஸ்லாமிய பயங்கரவாதம் அப்படின்ற ஒரு ஒரு இதை ஆயுதமாக வச்சு இந்தியாவுக்கு எதிராக வந்து அவங்க செயல்பட பல இடங்களை முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. பங்களாதேஷ்லையா இருக்கட்டும், மால்தீவ்ஸ்லையா இருக்கட்டும், ஸ்ரீலங்காலையா இருக்கட்டும். ஸோ ஸ்ரீலங்காவில் அவங்க நிறைய முயற்சிகள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள பயங்கரவாதிகள் அனுப்புறது. ஸோ இந்த மாதிரி எல்லா விதத்துலையுமே ஐஎஸ்ஐனோட இன்வால்மெண்ட் வந்துட்டு இருக்கு. ஸோ பாகிஸ்தானுக்கும் இதனால் சின்ன ஒரு குண்டூசி அளவுக்கு ஒரு இடம் கூட கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே ராவும் அப்புறம் ஸ்ரீலங்காவினுடைய இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க்கும் பெரிய அளவுக்கு இந்த டெரரிசம் விஷயத்தில் கோஆப்ரேட் பண்ணி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு அஷூரன்ஸை ஸ்ரீலங்காவினுடைய பிரசிடென்ட் கொடுக்குறப்போ அது நம்ம இன்னமும் வந்து ஒரு பெரிய கோஆப்ரேஷன் எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் பாகிஸ்தானுக்கு ஒரு பிடிக்காத ஒரு விஷயம். என்னடா இப்படி இவங்க வந்து க்ளோஸாக போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கடுப்போடு வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. சரி, இப்போ ரெண்டாவது முக்கியமான ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்துட்டு நான் வரேன். ரெண்டு சைடுமே ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, வட கிழக்கு பகுதி, நார்த் ஈஸ்டர்ன் பார்ட், அந்த திரிகோணமலை இருக்குல்ல, ஸோ அந்த பகுதியில் இந்தியாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வருவது ஓகே அப்படின்னு சொல்லி ஸ்ரீலங்கா வந்து நம்மளுக்கு ஒரு டோரை கதவை வந்து திறந்து விட்டுருக்குறாங்க. இதற்கு முன்னாடி சீனா வந்து இந்த வடக்கு பகுதி, அந்த திருகோணமலை பகுதியில் பெரிய அளவுக்கு அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை செலுத்தணும்னு அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அது டோட்டலாக வந்து அவங்களுக்கு இப்போ நடக்காது அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ நேற்று என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாம்பூர் பவர் ப்ராஜெக்ட் அப்படின்ற முக்கியமான ஒரு பவர் ப்ராஜெக்டை துவங்கி வச்சிருக்கிறாங்க. அதனுடைய கன்ஸ்ட்ரக்ஷனை விர்ச்சுவலாக ஒரு கிரவுண்ட் பிரேக்கிங் செரிமனியை வந்து இவங்க துவங்கி வச்சிருக்கிறாங்க ரெண்டு நாட்டு தலைவர்களும். ஸோ இந்த சாம்பூர் பவர் ப்ராஜெக்ட் எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருகோணமலை அப்புறம் கிழக்கு பகுதிகளில் பெரிய அளவுக்கு எனர்ஜி கிடைக்கணும், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாம்பூர் பவர் ப்ராஜெக்டை இவங்க இனாகுரேட் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா, ஸ்ரீலங்கா அப்புறம் யுனைடெட் அரப் எமிரேட்ஸும் வந்து இன்வால்வ் ஆகிறாங்க. ஒரு ட்ரை பார்ட்டி அக்ரிமெண்ட் வந்து போடப்பட்டிருக்கு நண்பர்களே. ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி ப்ராடக்ட் பைப் லைன் வந்துட்டு போகும். ஸோ அதன் மூலமாக நேச்சுரல் கேஸ் இந்த மாதிரி எனர்ஜி வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திரிகோணமலையில் எண்ணெய் கிணறுகள் திட்டத்தில் வந்து அது சம்மந்தமாக ஒரு புரி புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ இப்போது அந்த பகுதியில் எனர்ஜி ப்ராஜெக்ட்ஸில் முழுக்க முழுக்க நம்ம மட்டும்தான் இருக்கிறோம். திரிகோணமலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேச்சுரல் ஹார்பர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த இடம் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு இடம். அந்த இடத்துல இருந்து பார்த்தா நார்த் ஈஸ்டர்ன் இந்தியன் ஓஷனை வந்து ரொம்ப ஈஸியாக கண்காணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான இடத்துல நம்மளுடைய அந்த ஒரு இன்வால்மெண்ட் இருக்குது. ஆனால் சீனாவுக்கு இப்போது கிளியராக ஸ்ரீலங்கா நோ சொல்லிட்டாங்க. ஸோ இதுவே ஒரு மாபெரும் வெற்றி. இந்த விசிட்டினுடைய ஒரு முக்கியமான வெற்றியை நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து நான் பார்க்குறேன். கண்டிப்பாக சீனாவுக்கு மாபெரும் எரிச்சல் ஏற்பட்டிருக்கும். என்ன அப்படின்னா, ஏன்டா எங்ககிட்ட இவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்க, இவ்வளோ நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறோம், ஆனால் அதை மீறியும் நீங்கள் வந்து எங்களுக்கு இடம் அளிக்கலை, எங்களுடைய கப்பலுக்கு அனுமதி அனுமதி வழங்கலை அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு காட்டமான ஒரு இதில் தான் அவங்க இருப்பாங்க. இப்போ ஸ்ரீலங்காவுக்கு இந்தியா இந்தியாவினுடைய அந்த முக்கியத்துவம் தெரிஞ்சிருக்கு, சீனாவை முழுசாக நம்பக்கூடாது அப்படின்னு அவங்க புரிஞ்சிருக்கிறாங்க. எனினும் சீனாவை முழுசாக ஸ்ரீலங்கானால கைவிட முடியல. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க கடன் வாங்கி வச்சிருக்கிறாங்க.
ஃபஸ்ட்டு நம்ம நாட்டுக்கு வந்தார் ஸ்ரீலங்காவினுடைய பிரசிடென்ட் திசநாயகா வந்தார். அதுக்கடுத்து இமீடியட்டாக அவர் பீஜிங்க்கு தான் வந்துட்டு போனார். இப்படி முழுமையாக அவங்க சீனாவை புறக்கணிக்க முடியாது அப்படின்றத இந்த இடத்துல நான் சொல்ல வரேன். ஆனால் இந்தியாவுக்கு ஃபஸ்ட்டு ஸ்பாட் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. இப்போ பீஜிங்க்கு அவர் போயிருந்தப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா ஹம்பான்டோட்டா துறைமுகம் பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்டுக்கு அவர் வந்து ஒரு சாதிச்சிட்டார். என்ன சொ என்ன அப்படி நான் சொல்கிறது அப்படின்னா, ஒரு பெரிய சைனீஸ் கம்பெனி சைனோபெக் அப்படின்ற அந்த கம்பெனி வந்து அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுவதற்கு ஓகே சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஏழு பில்லியன் டாலர் ப்ராஜெக்ட் அது. ஸ்ரீலங்காவில் இது வரைக்கும் இப்படி ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் வந்து நடந்ததே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு சைனோபெக் அப்படின்ற எனர்ஜி கம்பெனி ஓகே சொல்லியிருக்கிறாங்க. அங்கே ஒரு ஆயில் ரிஃபைனரி பிளான்ட் வந்து அவங்க கொண்டு கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு வெற்றிகரமான திட்டமாக அமைய போகுது அப்படின்றது தெரியல. ஆனால் டிசநாயகி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஸ்ரீலங்கா இது சீனாவை பேலன்ஸ் பண்ணி சீனாவை முழுசாக கோவப்படுத்திடாமல் ஒரு சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு பார்க்குறாரு. அதே விஷயத்தில் இந்தியாவுடனான உறவுகளில் அவர் ரொம்ப தெளிவாக இருக்கிறார் அப்படின்றது புரியுது. ஓவரால் சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுடைய அந்த விசிட்டில், ஸ்ரீலங்கா விசிட்டில் இது ரொம்ப வெற்றிகரமான ஒரு பயணமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். வீடியோவோட துவக்கத்தில் வந்துட்டு நான் சொன்னது தான். ஸோ இது ஒரு முக்கியமான ஒப்பந்தம். இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடுகளுக்கும் இடையில, இந்தியா ஸ்ரீலங்காக்கு இடையில பெரிய அளவுக்கு மின்சார அந்த கனெக்டிவிட்டி, அந்த கிரிட் கனெக்டிவிட்டி, இங்கேருந்து ஸ்ரீலங்காவுக்கு மின்சாரம் கொண்டு போகிறது, ஸ்ரீலங்காவிலேருந்து இங்கே மின்சாரத்தை கொண்டு வருது. ஸோ இது சம்மந்தமான ஒரு முக்கியமான கிரிட் இன்டர் கனெக்டிவிட்டி அக்ரிமெண்ட்டை வந்து போட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அந்த டிஜிட்டல் சொல்யூஷன்ஸ், இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனுடைய அந்த டிஜிட்டல் சொல்யூஷன்ஸை ஸ்ரீலங்கா கிட்ட ஷேர் பண்ணிக்கிறது, அவங்க வந்து அவங்களுடைய அந்த டிஜிட்டல் டெக்னாலஜியை பெரிய அளவுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவதற்கு நம்ம வந்து உதவிகரமாக இருக்க போகிறோம். ஸோ அதற்கு வந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து போட்டிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு, அதாவது மதம் சார்ந்த மத வழிபாடு சம்மந்தப்பட்ட அந்த இடங்களுக்கு ஐயாயிரம் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு solar roof solar rooftop systems வந்து நம்ம வழங்க போகிறோம். கிட்டத்தட்ட பதினேழு மில்லியன் டாலர் கிரெடிட் அசிஸ்டன்ஸில் நம்மளுடைய அந்த கடன் உதவியின் மூலமாக இது வந்து நம்ம வழங்க போகிறோம் நண்பர்களே. ஹிந்துஸ் ஹிந்து வழிபாட்டு தலங்கள், கிறிஸ்டியன் வழிபாட்டு தலங்கள், புத்திஸ்ட் வழிபாட்டு தலங்கள், அப்புறம் இஸ்லாமியர்களினுடைய வழிபாட்டு தலங்கள், இது எல்லாமே இதில் வந்து பயனடைய போகுது. இதனால் நிறையா எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்தும் ஸ்ரீலங்காவினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்தும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. ஹெல்த் ஓரியன்டாக, மெடிசின் அந்த ஃபீல்டு ஓரியன்டாக ரெண்டு நாடுமே நல்லா கொலாபரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. அதற்கடுத்து மகோ அனுராதபுரா ரயில்வே லைன் அதனுடைய சிக்னலிங் சிஸ்டம் வந்து நம்ம டெவலப் பண்ணியிருக்கிறோம். நம்ம நம்மளுடைய அசிஸ்டன்ஸில் அந்த ப்ராஜெக்ட் நிறைவேறி இருக்குது. ஸோ அதை வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் துவங்கி வச்சிருக்கிறாரு. ஸோ இப்படி பல்வேறு ஒப்பந்தங்கள் போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து ஒப்பந்தங்கள் போட்டிருக்கிறாங்க. அதில் ஏழு ரொம்ப முக்கியமான ஒப்பந்தங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நண்பர்களே. அப்புறம் இந்த ஃபிஷர்மேன், மீனவர்கள் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மனிதாபிமான அடிப்படையில் நம்ம தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ரெண்டு சைடுமே மீனவர்கள், அதான் நம்மளுடைய மீனவர்களை வந்து ஸ்ரீலங்கா பிடிச்சி வச்சிருப்பாங்க. ஸோ அவங்கள இமீடியட்டாக ரிலீஸ் பண்ணால் அவங்களுடைய போட்ஸை வந்து திருப்பி ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஜாயிண்டாக ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க.
ஸோ ஸ்ரீலங்கா சைடு வந்து நம்மக்கிட்ட என்ன ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, பாட்டம் ட்ராலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரொம்ப கடலை ஒட்டி மீன் பிடிக்கிறது, அந்த பவளப்பாறைகள் அந்த இடத்த ஒட்டி அது வரைக்கும் வந்துட்டு அப்படி எடுக்கிறது. ஸோ அந்த பாட்டம் ட்ராலர்ஸை வந்துட்டு பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத நம்மக்கிட்ட ஸ்ரீலங்கன் சைடு வந்துட்டு வலியுறுத்தி இருக்கிறாங்க. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு ஸ்ரீலங்கா வந்து பார்த்தீங்கன்னா மித்ரா விபூஷணா அப்படின்ற ஒரு உயரிய சிவிலியன் அவார்டை வழங்கியிருக்கிறாங்க. இது வந்து ஸ்ரீலங்கா யாருக்கு வழங்குவாங்க அப்படின்னா ஒரு வெளிநாட்டு தலைவருக்கு, ஒரு முக்கியமான ஒரு தலைவர், அதாவது எல்லா ஃபாரின் ஹெட்ஸ்க்கும் வந்துட்டு அவங்க வழங்க மாட்டாங்க. யாரை முக்கியமாக கௌரவிக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களோ ஒரு வெளிநாட்டு தலைவருக்கு அவங்க வந்து வழங்குவாங்க. ஸோ அதை வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிக்கு அந்த ஒரு முக்கியமான விருதை வந்து அவங்க வழங்கியிருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ இப்படி ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் இது ஒரு முக்கியமான விசிட்டாக வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு நிறைய அட்வான்டேஜ் இந்த விசிட்டின் மூலமாக. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து பல நாடுகளுக்கு வந்துட்டு போகிறாரு, ஏகப்பட்ட விஷயங்களை வந்துட்டு செய்கிறாரு. அதெல்லாம் நம்மளுக்கு பேசக்கூட நேரம் இல்லை, ஏன்னா அவ்வளோ விஷயம் அவர் பண்ணுறாரு. அப்போது ட்ராவல் பண்ணி அந்த விஷயத்தை செய்கிற அவர் வந்து எவ்வளோ உழைக்கணும் அப்படின்றத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா புரியும் நண்பர்களே. ஸோ இதில் இந்த விசிட்டின் மூலமாக நம்மளுக்கு சீனாவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை நம்ம ஏற்படுத்தியிருக்கணும், அதே நேரத்தில் பாகிஸ்தானுக்கும் ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு தான் வந்து நான் சொ சொல்லுவேன். நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்கிறார் என்னென்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கடைசியாக நான் உங்களுடைய நாட்டுக்கு வந்தப்போ நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு தருணத்தில் இருந்தீங்க. அப்போ இந்த ஈஸ்டர் பாம் பிளாஸ்ட்லாம் வந்துட்டு நிகழ்ந்திருந்தது, ரொம்ப ஒரு சென்சிட்டிவான சுச்சுவேஷன் கோவிடுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ நான் உங்களை பார்க்குறேன், ரொம்ப வளர்ச்சியை நோக்கி நல்ல ஒரு பாதையில் வந்துட்டு போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டி பேசியிருந்தார். ஸோ இதுதான் நடந்த விஷயம் நண்பர்களே. இப்போ ஸ்ரீலங்கா வந்து சைனா இந்தியா இந்த ரெண்டு நாளுக்கு இடையில பேலன்ஸாக இருக்கிற மாதிரி வந்துட்டு காமிச்சிக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து இந்தியாவோட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. எனினும் சீனா விட மாட்டாங்க. சீனா வந்து அடுத்து எப்படியாவது ஒரு ப்ரெஷரை போட்டு ஸ்ரீலங்காவை ஒரு சில விஷயங்களுக்கு வலுக்கட்டாயமாக சம்மதம் தெரிவிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுவாங்க. நிறையா விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜபக்ஷே அவங்களுடைய அந்த ஆட்சி காலத்தில் சைனாவுக்கு ரொம்ப க்ளோஸாக வந்துட்டு போயிட்டாங்க. நிறையா ப்ராஜெக்ட் சைனாவுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஹம்பாந்தோட்டா துறைமுகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது ஆண்டுகள் இப்போது சீனாவின் கைவசம் வந்துட்டு போயிடுச்சு. சைனா டோட்டலாக வந்துட்டு எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா ஸ்ரீலங்கானால கடனை செலுத்த முடியலை. சைனானால ஸ்ரீலங்கா நிறைய கஷ்டம் தான் வந்துட்டு பட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் சீனாவை முழுசாக ஸ்ரீலங்கானால உதிரி தள்ள முடியலை. சரி நண்பர்களே, உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த முக்கியமான விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நம்மளுடைய பிஎம்னுடைய அடுத்த கண்ட்ரி விசிட் இப்போ வந்து அவர் ராமேஸ்வரம் வந்துட்டார். அடுத்து வேறு எந்த நாட்டுக்கு போகிறாரு, இன்னும் நிறைய என்ன முக்கியமான விஷயங்கள்லாம் பண்ணுறாரு அப்படின்றத நம்ம க்ளோஸாக வந்துட்டு வாட்ச் பண்ணுவோம். மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய் ஹிந்த்.